கிறிஸ்துக்கள் பிரியமான தேனுடைய பிள்ளைகளை இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்திறேன் தேனுடைய அரவணைக்கும் காரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக இந்த ஜீவ வார்த்தையாக ஒன்று ராஜாக்களின் புத்தகம் மாதம் அதிகாரம் வசனம் பன்னிரெண்டை வாசிக்கிறேன் நன்றாய் கவனிங்கள் பூமி அதிர்ச்சிக்கு பின் அச்சினி உண்டாயிற்று அச்சினியிலும் கருத்தர் இருக்கவில்லை அச்சினிக்கு பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று திரிமானதனுடைய பிள்ளைகளே எளியாவின் வாழ்க்கையின் அனுபவத்திலே நாம் இந்த வார்த்தை நாம் பார்க்கிறோம் அந்த அச்சினிக்கு பின் ஒரு மெல்லிய சத்தம் உண்டாயிற்று எளியா இதை கேட்ட பொழுது ஒரு அமைதி உண்டாயிற்று அன்பான தேவண்டி பிள்ளைகளை ஆண்டவர் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார் அவர் மெல்லிய சத்தத்தினால் உள்ளத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார் அவருடைய மெல்லிய சத்தம் நம் உள்ளத்தில் துணித்துக் கொண்டிருக்கிறது நாம் தவறு செய்யும் பொழுது வாக்கியில் குழம்பி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிற நேரத்தில் வேதத்தை படிப்பது மூலமாக அல்லது தேவன் நம்மோடு கூட ஒரு மெல்லிய சத்தத்தினால் அவர் பேசுகிறார் என்ற உணர்வை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது பிரியமாவளே அந்த மெல்லிய சத்தத்தை எளியாக கேட்ட பொழுது அவன் ஆறு அடைந்தான் அநேக கேள்விகளுக்கு அவன் பதில் கிடைத்தன பிரியமானது பிள்ளைகளே அந்த மெல்லிய சத்தம் யாருடைய சத்தம் தேனுடைய சத்தம் அல்லவா நான் வாழ்க்கை கூட ஏ நம் குடும்பத்தில் கூட நாம் அநேக நம்முடைய சத்தங்களை உயர்த்துகிறோம் நம்முடைய சத்தங்கள் ஒரு மெல்லிய சத்தமாக இருக்கிறதா ேச அமைதலோடு பேசினார் மெல்லிய சத்தத்தினால் அவர் பேசினார் அதே போல் நம்முடைய வாழ்க்கையில அணைய கணவன்மார்கள் அதே சத்தமாக மனைவியை பேசுகிறது அணை மனைவிமார்கள் கணவனை அதிகமாய் சத்தத்தோடு பேசுகிறது அன்பான தேவடைய பிள்ளைகளே நம் மௌனமாக பேச வேண்டும் மெல்லிய சத்தத்தோடு பேச வேண்டும் அதே தேவன் மெல்லிய சத்தினால் பேசும் பொழுது அந்த வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும் ஒரு முறை ஒரு கணவன் வீட்டு தாமதமாக வந்தான் இந்த மனைவி தன் கணவன் வந்தவுடனே எரிச்சலோடு மீந்த கோபத்தோடு பொறிந்து தள்ளினாள் இது சத்திரமா இது மடமா உன் இஷ்டத்துக்கு வருகிறதும் போகிறதும் என்று பயங்கர கோபமாய் அவள் பேசினாள் கடுமையான வார்த்தையினால் பேசினாள் இறகுமற்ற உன்னோடு வாழ்வதை விட சாகிறதே நலமென்று அவள் பொருந்து தள்ளினாள் இந்த கணவனோ அமைதியாக இருந்தான் வாயை திறக்கவில்லை அந்த வேளையிலே மனைவி உள்ளத்திலே ஒரு மெல்லிய சத்தம் கேட்டது இப்படி தவறு அமைதியாக பேசுகின்ற ஒரு மெல்லிய சத்தம் கேட்டது உடனே தன் பார்த்து அத்தான் நான் கோமாய் பேசிவிட்டேன் என்னை மன்னித்து விடு என்று சொன்னால் நேரத்தில் ஒரு மிகுந்த சமாதானம் ஒரு அமைதி வீட்டில் காணப்பட்டது ஏனென்னைக்கு அனைவருடைய வாழ்க்கையில் குடும்பத்தில் பிரச்சனைகள் சண்டைகள் காரணம் என்ன கோபத்தின் வார்த்தைகள் எரிச்சலின் வார்த்தைகள் ஒரு அமைதியின்மை ஏற்படக்கூடிய விளைவுகள் தேவன் அம்மோடு கூட அந்த மெல்லிய சத்து நாம் கொடுக்க வேண்டும் அதே வேளையில் நம்முடைய வார்த்தையிலும் நம்முடைய குடும்பத்தில் நாம் பிள்ளையோடு கூட குடும்பத்தில் மக்களோடு கூட பேசக்கூடிய வார்த்தைகள் ஒரு சாந்தமாய் ஒரு மெல்லிய குரலில் நாம் பேச வேண்டும் தெரியுமா அப்போ நம்முடைய குடும்பங்கள் நம்முடைய வாழ்க்கை சமாதானமாய் இருக்கும் அந்த பாக்கியத்தை தேவன் தருவாராக நாம் கண்களும் மூடி ஜபம் செய்வோம் எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டு இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளைகளுக்காக நான் வருகிறேன் சாமி இந்த பிள்ளைகளை ஆசீர்வதி ஆண்டு வரேன் அப்படி மெல்லிய சத்திரம் செவி கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக மாற்றுங்க நீ பேசும்பொழுது ஆண்டவரே நான் கீழ்படியை உதவி செய்யும் ஆண்டவரே அதே நேரத்தில் எங்கள் வாழ்க்கையில் எங்கள் குடும்பத்தில் நான் மீண்ட சாந்தமாய் ஒரு மெல்லிய குரலோடு நான் பேசக்கூடிய இந்த தாழ்மை தாரும் சாமி இந்த செய்தி கேட்ட பிள்ளைட எல்லா பார்க்க சுமந்து கொள்ளுங்க சமரத்தை கொடுங்க இன்னும் எல்லா தீங்குகளுக்கும் விலக்கி பாதுகாத்து கொள்ள முடியாது ஏசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரம த வகுனே ஆமே ஆமே கருத்துடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக ஆமே